தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை கைது செய்ய தமிழக அரசு ஏன் மறுக்கிறது? அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என தமிழர் தேசம் கட்சி நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். தமிழ்நாடு மாநில சுற்றுலாத்துறையின் மறைந்த முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மறைந்த வெங்கடாஜலத்தின் பதினைந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இனிய பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட வெங்கடாஜலத்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய தமிழர் தேசம் கட்சியின் நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் வீரவணக்கம் செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த செல்வகுமார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணி வைப்பது பற்றி பின்னர் தெரிவிக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் கரூர் விவகாரத்தில் செந்தில் பாலாஜி மீது குற்றம் சுமத்துவது முழுக்க முழுக்க அரசியல் எனவும் சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமம் என்பதை நிரூபிக்க வேண்டும் எனவும் இதற்காக சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழக அரசு கைது செய்ய ஏன் தயங்குகிறது எனவும் அவர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என தெரிவித்தார். கரூர் சம்பவத்திற்கு விஜயும் ஒரு முக்கிய காரணம் எனவும் அவரது கட்சியினரும் காரணம் எனவும் பரபரப்பான தகவலை வெளியிட்டார் செல்வகுமார்.
முன்னாள் மந்திரியாகவும் இருந்த மாவீரன் ஏ வெங்கடாசலத்தினுடைய பதினைந்தாம் ஆண்டு நினைவு தினம் தமிழர் தேசம் கட்சி சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் அமைதி பேரணி போயிட்டு இருக்கோம். இதை ஒரு மக்கள் எழுச்சியா இனிமேலும் ஒரு ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்படக்கூடாது என்பதற்காக மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காக இந்த அமைதி பேரணி போயிட்டு இருக்கோம். தமிழர் தேசம் கட்சி சார்பில் வருட வருடம் போயிட்டு இருக்கோம். அது பதினைந்தாவது வருடமா நாங்க போயிட்டு இருக்கோம்.
சார், இந்த அதிமுகவுடைய கூட்டணி வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அறிவிப்பு
இன்னும் வந்து தேர்தலுக்கு ஏழு மாசம் இருக்கு. கூடிய விரைவில் முடிவு பண்ணுவோம். இன்ன வரைக்கும் நம்ம முடிவு பண்ணல எதுவுமே. நம்ம கட்சியை கட்டமைக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு?
இது யாரு நம் நம்ம எதிர்பார்ப்பு என்ன இருக்கோ அதை யார் நிறைவேற்றுறாங்களோ, மக்களோட எதிர்பார்ப்பை யார் நிறைவேற்றுறாங்கன்னு சொல்றாங்களோ அவர்களோடு கூட்டணி.
சார், கரூர் சம்பவ துயர சம்பவத்துல செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் ஸ்டேட்மெண்ட்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் அஜாக்கிரதை, ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த விஜயனுடைய ரசிகர்களுடைய அஜாக்கிரதை, அரசாங்கத்தினுடைய அஜாக்கிரதையாலதான் இது நடந்ததை தவிர இதுக்கு யாரும் காரணம்லாம் கிடையாது.
இல்ல, அவங்க செந்தில் பாலாஜி தான் காரணம் சொல்லி ஒரு குற்றச்சாட்டு
அதை அரசியல் படுத்துறாங்க. முதல்ல மக்கள் வந்து நடிகனை நடிகனா பார்க்கணும். அதை விட்டுட்டு அவனை பெரிய கடவுளா பார்க்க கூடாது. அது ரொம்ப ஆபத்து தமிழகத்துக்கு.
தொடர்ந்து விசாரணை போயிட்டு இருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
உரிய விசாரணை நடக்கணும். என்ன சொல்ல போனா சிபிஐ கிட்ட கொடுக்கணும். உரிய விசாரணை பண்ணி சம்பந்தப்பட்டவங்க யாரா இருந்தாலும் சரி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். சட்டம் எல்லாத்துக்கும் சமம்னு சொல்றாங்க. இதே நாங்க ஒரு பேரணி நடத்தி இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னு சொன்னா இந்நேரம் எங்களை கைது பண்ணிருப்பாங்க. விஜய்க்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? சாமானியனுக்கு ஒரு சட்டம், ஆஹ் அரசியல் கட்சி நடத்துறவனுக்கு ஒரு சட்டமா? இது சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னா இந்நேரம் அரெஸ்ட் பண்ணிருக்கணும் விஜய. அது அரசாங்கம் செய்யணும். ஏன் பயப்படுறதுன்னு தெரியல. நன்றி.